இனிய காலை வணக்கம் என் அன்பான நண்பர்களே. இன்றைய பதிவு என்னவென்றால், கழுகுவிடம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் பதிவு 3. கழுகு இரையை வேட்டையாடும் முன்பு உயரமாக பறந்து வட்டமாக சுற்றி இரையை தேடுகின்றன. இவற்றின் கண் மிகவும் கூர்மையானது. இதனால் தனது இரையை தொலைவிலிருந்தே கண்டு கொள்ளும். மேலிருந்து இரையை கண்டால் மிகவும் வேகமாக கீழிறங்கி இரையை தூக்கிச் சென்று உண்ணும். இதுபோலதான் மனிதர்களாகிய நாமும் ஒரு செயலை செய்வதற்கு முன்பு திட்டங்களை வகுத்து கொள்ள வேண்டும். மிகவும் பொறுமையுடன் நமக்கான நேரங்கள் வரும் வரை காத்திருந்து கழுகு இரையை வேட்டையாடுவது போல நமது லட்சியங்களை அடைய வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நண்பர்களே, லைக்ஸ், சப்ஸ்கிரைப் அண்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அப்படியே நம்முடைய சேனலோட பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து வரும் நம்முடைய சேனலோட பதிவுகள் உங்களுடைய காணொலியில் வந்துவிடும். முந்தைய பதிவுகளை லைக்ஸ் அண்டு சப்ஸ்கிரைப் செய்த மற்றும் செய்யப்போகும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். Thank you.